எடப்பாடியை எகிறி அடித்த SP Velumani, AMITHSHA கொடுத்த சிக்னல். அரசியல் அனாதையாகும் எடப்பாடி. எடப்பாடிக்கு எதிராக செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியதற்கு பின்னணியில் பலரும் சசிகலா இருப்பதாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். ஆனால் செங்கோட்டையன் பின்னால் முழுக்க முழுக்க இருந்து செயல்படுவது SP வேலுமணியும் தங்கமணியும் தான் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். செங்கோட்டையன் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய பின்பு செங்கோட்டையன் பங்கு பெறும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் எடப்பாடிக்கு சமமாக தன்னுடைய புகைப்படத்தை பெரிதாக போட்டு பங்கேற்கிறார். மேலும் அவர் மேடைகளில் பேசும்பொழுது தப்பி தவறி கூட எடப்பாடி பெயரை குறிப்பிட்டு பேசாத செங்கோட்டையன், ஆனால் பொதுச் செயலாளர் என்று மட்டும் பொத்தாம் பொதுவாக பேசுகிறார். அப்படியானால் அவர் பொதுச் செயலாளர் என்று சசிகலாவை குறிப்பிடுகிறாரா என்கிற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. அந்த அளவிற்கு மிக சாதுரியமாக செங்கோட்டையன் எடப்பாடிக்கு எதிராக நகர்த்தி வரும் அரசியல் பின்னணியில் முழுக்க முழுக்க SP வேலுமணியும் தங்கமணியும் தான் உள்ளார்கள் என்கிறது அரசியல் வட்டாரம். காரணம், செங்கோட்டையன் பதவி ஆசை பிடித்தவர் அல்ல, அதிமுக என்கிற கட்சிக்கு விசுவாசமாக உள்ளவர். எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்து அதிமுகவின் விசுவாசியாக இருக்கும் செங்கோட்டையன் இனி எடப்பாடி கையில் அதிமுக இருந்தால் சவப்பெட்டியில் வைத்து அடக்கம் செய்ய வேண்டிய சூழல்தான் உருவாகும் என்கிற அதிருப்தியில் இருந்தார். அதே நேரத்தில் மறுபக்கம் SP வேலுமணியும் தங்கமணியும் ஆரம்பத்திலிருந்து பாஜகவுடன் இணக்கமாக இருந்து வந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு எதிராக செயல்பட்டது இவர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேலும் அமித்ஷாவுடன் மிக நெருக்கமான தொடர்பில் இருக்கும் SP வேலுமணிக்கு அமித்ஷாவிடமிருந்து வந்த சிக்னலை தொடர்ந்துதான் செங்கோட்டையனை கையில் எடுத்து ஜெயலலிதா புகைப்படமும் எம்ஜிஆர் புகைப்படமும் புறக்கணிக்கப்படுகிறது என்கிற வாதத்தை முன்னிறுத்தி எடப்பாடிக்கு எதிராக போரை தொடங்கியுள்ளது SP வேலுமணியே மற்றும் தங்கமணி. செங்கோட்டையனால் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளான எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை சமரசம் செய்ய பல்வேறு வகையில் முயற்சி செய்தும் அது தோல்வியில் முடிந்துள்ளது. ஒரு கட்டத்தில் விடுங்கப்பா, அவர் கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ளதானே என்று பரவலாக எடப்பாடி பழனிசாமி பேசியது செங்கோட்டையன் காதுக்கு சென்றதும் உடனே மற்றொரு பகுதியில் மேடையை போட்டு நான் கோபிச்செட்டிப்பாளையத்திற்குள் மட்டும் கிடையாது என்று எடப்பாடி எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேசியிருந்தார் செங்கோட்டையன். இந்த நிலையில் நிச்சயம் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் என்பது உறுதியாகியுள்ள நிலையில் SP Velumani மகனின் திருமணத்திற்கு சுமார் மத்திய அமைச்சர்கள் 10க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் முழுக்க முழுக்க அதிமுகவில் எடப்பாடியை ஓரங்கட்டிவிட்டு செங்கோட்டையனின் தலைமையில் ஒருங்கிணைந்து வரும் 2026 சட்டசபை தேர்தலில் பாஜகவுடனான கூட்டணியை உறுதி செய்யும் இடமாகத்தான் SP வேலுமணியின் மகனின் திருமண நிகழ்வு இருக்கும் என்று உறுதிப்படுத்துகிறது அரசியல் வட்டாரங்கள். அந்த வகையில் மொத்தத்தில் பாஜக பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு SP Velumani Thangamani மூலம் தன்னுடைய அரசியல் நகர்வுகளை நகர்த்தி வருகிறது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.